Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். நரம்பியல் அறுவை சிகிச்சை தொடர்பான ஃபோக்கஸ்டு அல்ட்ரா சவுண்ட் தொடர்பான சர்வதேச கருத்தரங்கு இந்தியாவில் முதன் முறையாக கோவையில் நடைபெற்ற இதில் உள்நாடு மட்டுமின்றி ஜப்பான், கொரியா, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து மருத்துவர்கள் பங்கேற்பு. பார்க்கின்சன் நோய் எனப்படும் நரம்பியல் சார்ந்த சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் நவீன தொழில்நுட்பம் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கும் பயன்படுத்துவது தொடர்பான ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருவதாக பிரபல நரம்பியல் சிகிச்சை நிபுணர் மாதேஸ்வரன் கோவையில் தெரிவித்துள்ளார். பார்க்கின்சன் எனும் மூளை நரம்பியல் தொடர்பான சிகிச்சையில் அதிநவீன தொழில்நுட்பமான ஃபோக்கஸ்ட் அல்ட்ரா சவுண்ட் முறையில் கத்தியின்றி தலையில் எவ்விதமான துளைகள், கீறல்கள் இல்லாமல் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியாவில் முதல் மருத்துவமனையாக இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வரும் கோவை ராயல் கேர் மருத்துவமனை இது தொடர்பான மருத்துவ கருத்தரங்கை கோவையில் நடத்தியது. ஃபோக்கஸ்ட் அல்ட்ரா சவுண்ட் சிகிச்சை தொடர்பாக இந்திய அளவில் முதல் முறையாக நடைபெற்ற சர்வதேச கருத்தரங்கில் உள்நாட்டில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கொரியா, ஜப்பான், பிரிட்டன் உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் மருத்துவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து நரம்பியல் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் மாதேஸ்வரன் கூறுகையில், கத்தியின்றி ரத்தம் வராமல் அறுவை சிகிச்சை செய்யும் உலகின் அதிநவீன சிகிச்சையாக இந்த சிகிச்சை முறை மேற்கொள்வதாகவும் இதுகுறித்து மருத்துவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த கருத்தரங்கம் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் இதில் கலந்து கொள்ளும் மருத்துவர்களுக்கு இந்த சிகிச்சை குறித்த நேரடி பயிற்சி வழங்கும் விதமாக நோய் பாதித்த இரண்டு நபர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்வதை காணொலி காட்சி வாயிலாக நேரடியாக ஒளிபரப்பியதாக தெரிவித்தார்.
நடுக்குவாதம் என்று சொல்லப்படுகிற பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வியாதிக்கு அதற்கும் நிறையா அப்நார்மல் மூமெண்ட்ஸ் நம்மள அறியாமல் சில பேருக்கு வரும். அது போன்ற அப்நார்மல் மூமெண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறக்கும் இந்தியாவில் முதல் முறையாக ராயல் கேர் மருத்துவமனையில் focused ultrasound, M R guided focused ultrasound என்ற மெஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நிறுவப்பட்டது. இதுவரை நூற்றி அறுபது பேஷண்ட்ஸுக்கு அது மூலம் சிகிச்சை அளித்துள்ளோம். அது பற்றிய சர்வதேச கருத்தரங்கு, international conference with international faculty, five five number international faculty and Indian faculties and எங்கள் எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஒரு கலந்துரையாடல் கான்ஃபரன்ஸ் மூலம் அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். மார்ச் ஒன்று, நாளை இரண்டு, இரண்டு நாட்களும் வித்து இரண்டு cases, live cases Royal Care மருத்துவமனையில் இந்த உபகரணத்தை பயன்படுத்தி இன்று ஒரு பேஷண்ட்டும் நாளை காலையில் ஒரு பேஷண்ட்டையும் லைவாக செயல்முறை விளக்கம் இந்த ஹோட்டல் ஆடிட்டோரியத்துக்கும் அது மூ அது லைவ் லிங்க் மூலம் உலகெங்குமும் அது ஒளிபரப்பப்படுகிறது. இதெல்லாம் ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மைகள். நாம் செய்யும் செயல்கள் உலகெங்கிலும் தெரிய வேண்டும். அவர்கள் செய்யும் செயல்களை பார்த்து நாமும் அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் மருத்துவம். இதை இதற்காக இதை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், சர்வதேச கருத்தரங்கு வித் செயல்முறை விளக்கத்துடன் இரண்டு கேசஸ், மார்ச் ஒன்று இரண்டு இரண்டு நாட்களும் லீ மெரிடியனில் ராயல் கேர் மருத்துவமனையும் Focus Ultrasound Association of India என்ற அமைப்பும் இணைந்து நடத்துகிறது.
எந்தெந்த நாட்டிலிருந்தெல்லாம் வந்திருக்காங்க?
கொரியாவிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, தைவான்லேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, பிலிப்பைன்ஸ்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கார், ஸ்பெயின்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கார், யூகேலேருந்து ஒருத்தர் வந்திருக்கார். அது இல்லாமல் நார்த் இந்தியாவிலேருந்து நிறையா வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்தையும் நிறைய senior doctors, neurologist, neuro surgeons எல்லோரும் வந்திருக்காங்க.
சார், நியூரோ சம்மந்தப்பட்ட எல்லாமே இந்த டெக்னாலஜி எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
இல்லை, இது இப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் நம்ம அறிஞ்சு பண்ணுற மூமெண்ட்ஸ். கை எப்படிங்கிறதுனா எனக்கு தெரியும். எனக்கு தெரியாமல் எப்படின்னம்னா அது அப்நார்மல் மூமெண்ட். கையை ஆடுது, டைட் ஆகிக்குது, திடீர்னு இப்படின்ட்டு போயிட்டு வருது, நம்மளுக்கு தெரியும். அதெல்லாம் அப்நார்மல் மூமெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து சர்ஜரி இல்லாமல், கத்தி இல்லாமல், அறுவை ஓட்டை போடாமல், தலையில் ஸ்கல்லை ஓப்பன் பண்ணாமல், அல்ட்ராசவுண்ட் வேவ்ஸை மட்டுமே வச்சு செய்யும் செயல்கள் இது. இந்த இந்த முறை வைத்தியம். அதுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டில் அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருச்சு. அதை வந்து எம்ஆர் எம்ஆர்ஐ உங்களுக்கு தெரியும். எம்ஆர்ஐ, அந்த எம்ஆர்ஐ மிஷின் கைட் பண்ணுது. இந்த ஃபோ அல்ட்ராசவுண்ட் வேவ்ஸை ஒரு ஏரியா ஆஃப் பிரெயினில் ஃபோக்கஸ் பண்ணி அங்கே அதை வந்து லீஷன் க்ரியேட் பண்ணோம்னா சில அப்நார்மல் மூமெண்ட்ஸ் குறையுது, சிம்டம்ஸ் குறையுது. டிசீஸை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இல்லை, நம்ம சிம்டம்ஸ் குறையுது. இப்போ கை போகிறது நின்று போயிடும். பட் எதனால் வந்ததுங்கிற டிசீஸ் ப்ராக்ரெஷன் ஆகிட்டு தான் இருக்குது. இது ஒரு உண்மை. எல்லா எல்லா இப்போ எல்லாமே சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் தான்
இந்த டெக்னாலஜி நம்ம வேறு ஏதாவது ஆன்காலஜி அந்த மாதிரி ஏதாவது?
வரும். நிறைய ட்ரையல்ஸ் போயிருக்கு, ப போயிட்டுருக்கு உலகெங்கும். கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து சென்டர்ஸில் ட்ரையல் போயிட்டுருக்கு ஃபாரின் கண்ட்ரீஸில். நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். நிறைய வியாதிகளுக்கு பிரெயின் சம்மந்தப்பட்ட சிறிய டியூமர்ஸு, எபிலெப்சி, கைகால் வலிப்பு வருது, அந்த மாதிரி கைகால் வலிப்புன்னு சொல்லுவோம். அது இன்னும் பல்வேறு வியாதிகளுக்கு இந்த எக்யூப்மெண்ட்ஸ் மூலம் ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூடிக்கொண்டு தான் இருக்கிறது. சைக்காட்ரிக் இல்னஸ் நிறைய இண்டிகேஷன்ஸ் அதிகமாகும். இன்னொரு நெக்ஸ்ட் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில் நிறைய நடக்கும்.
சார், அப்படியே.